நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஆமா, தயவு செஞ்சு ஃபோனை கட் பண்ணாதீங்க. நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஹலோ மாமா, மாமா நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா எங்க இருக்கீங்க இப்போ?
நான் எங்க இருந்தா என்ன மாப்பிள்ள? என் மக பொன்னி இனி என் வாழ்க்கையில இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் ரோடு சுடுகாடு எல்லாமே எனக்கு ஒண்ணுதான் மாப்பிள்ள.
இருங்க, எங்க போக போறீங்க இப்போ? ஊருக்கா?
ஊருக்கா? ஊருக்கு போய் நான் என்ன பண்றது மாப்பிள்ள? பெத்த மகளே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் நான் எதுக்கு உழைக்கணும்? யாருக்காக நான் சம்பாதிக்கணும்? அதுக்கப்புறம் வீடு வாசல் பேரு புகழ் பதவியெல்லாம் எதுக்கு மாப்பிள்ள? எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு மாப்பிள்ள.
மாமா நீங்க விரக்தியா பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதாவது நீங்க தப்பான முடிவு எடுத்துருவீங்களான்னு பயமா இருக்கு மாமா.
அந்த வாசலையும் தான் அடைச்சிட்டாலே என் பொண்ணு. நான்லாம் எப்பவோ செத்துருக்கணும் மாப்பிள்ள. இனிமே அந்த கர்மத்தையும் பண்ணி தொலைய முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க செத்துட்டீங்கன்னு சொல்லிட்டா என் பொண்ணு. அதை நீங்களும் கேட்டீங்க தானே. ஈரக்குலைய ஆடி போச்சு மாப்பிள்ள. இப்ப நான் ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து செத்துட்டேன்னா நாளைக்கு என் பொண்ணோட மனசு உறுத்தும். நான் சொல்லித்தான் அப்பா செத்துட்டாரு, நான் தான் அப்பாவை கொன்னுட்டேன்னு அவளோட குற்ற உணர்ச்சி கொள்ளும். அதனால அவளுக்கு அந்த கஷ்டத்தை நான் கொடுக்க விரும்பல மாப்பிள்ள. நீ சாகாம உயிரோட நடப்படமா தெரியணுங்கிறது தாண்டா நான் உனக்கு கொடுத்துருக்கிற தண்டனைன்னு என் மக சொல்லாம சொல்லிட்டா. நானும் அந்த தண்டனைய சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன்.
மாமா என்ன மாமா?
மாப்பிள்ள, நான் காசி ராமேஸ்வரம்னு போறேன், என்னை தேடாதீங்க. மறுபடியும் வீட்டுக்கு வருவேன்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. பொன்னி முகத்திலேயோ உங்க பிள்ளைங்க முகத்திலேயோ முழிக்கிற தகுதி அருகதையெல்லாம் எனக்கு இல்லை மாப்பிள்ள.
மாமா கொஞ்சம் இருங்க. நீங்க சொன்னதை இவ்வளவு நேரம் நான் கேட்டேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
இத்தனை நாளா என்னுடைய எல்லா விஷயத்திலையும் அனுசரணையா ஒத்தாசையா நீங்க இருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
மாமா இருங்க. மாமா.
ஏய் பாத்து பாத்து, ஐஸ்வர்யா கையை பிடிச்சிட்டு போ. ஹலோ சொல்லுங்கப்பா.
சந்துரு, இப்போ எங்கடா இருக்க?
நாங்க எல்லாரும் எக்ஸிபிஷன் வந்துட்டோம்ப்பா. அவங்க எல்லாரும் ஜாலியாக சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி பார்த்தது தான், அதனால தனியா ஓரமா உட்காந்துருக்கேன். சொல்லுங்க.
டேய், உங்க தாத்தா கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரா?
என்னப்பா சொல்றீங்க? எக்ஸிபிஷன் வாங்கன்னு கூப்பிட்டப்போ கால் வலிக்குது நான் வரலன்னு சொன்னாரு. இப்ப யார்கிட்ட கோச்சிட்டு போயிட்டாரு?
ஏய், உங்க அம்மா திட்டிட்டாங்க, அதனால கோச்சிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் விளக்கமா சொல்றதுக்கு இப்போ நேரம் இல்லை. நீ உடனே போ, பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருப்பாரு, போய் கூட்டிட்டு வா.
அப்பா நான் இப்ப எக்ஸிபிஷன்ல வேற இருக்கேனே, இவங்க எல்லாரையும் திருப்பி அழைச்சிட்டு வரணும்.
சரி, ஒன்று பண்ணு, நீ சூர்யாவுக்கு ஃபோனை போட்டு தாத்தா எங்க இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொல்லு.
ம் சரிப்பா, ஓகே.
சொல்லு சந்துரு.
டே சூர்யா, அப்பா தான் உங்ககிட்ட பேச சொன்னாரு.
அப்பாவா? என்ன விஷயம்டா?
டேய் தாத்தா அம்மா கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாருண்ணா. அவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். கண்டிப்பா இந்நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிருப்பாரு. கொஞ்சம் பார்த்து எப்படியா கூட்டிட்டு வாடா. நான் எக்ஸிபிஷனுக்கு இவங்க எல்லாரும் கூடவும் வந்ததுனால என்னால போய் தேட முடியாது.
சரி ஓகேடா, வை, நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிடா, ஓகே.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட கோயில் என்ன சொன்னேன்? உங்களை பார்க்க விரும்பல, இனிமே என் கண்ணு முன்னாடி வந்து நிக்காதீங்கன்னு சொன்னடா இல்லையா? அதையும் மீறி திரும்ப திரும்ப என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு மான ரோஷம் எதுவுமே இல்லையா? இனிமே நான் உங்களை பார்க்க விரும்பல.
உங்க அப்பா கோச்சிட்டு போனார்னு சொன்னேன்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன். பல தடவை ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் எடுத்தார். அவரு ஊருக்கு போல, காசிக்கு போறேன்னாரு.
இப்ப எதுக்கு அவரை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இல்ல எனக்கு புரியல. அவரை பத்தின முக்கியமான விஷயம் எல்லாம் என்கிட்ட மறைச்சாச்சு. இப்ப எதுக்கு விலாவரியா இதை என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
என்னதான் நமக்குள்ள கோவம் இருந்தாலும் ஒரு வயசானவர் அவ்வளோ தூரம் தனியாக போகிறது.
ஏன் அவரு தனியா போகணும்? நீங்களும் கூட போக வேண்டியதானே? நான் ஒன்னும் மறுப்பு சொல்ல போறதில்ல.
பொன்னி, திரும்ப திரும்ப நீ ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிற்கிற.
மாறி மாறி நிக்கிறதும் மாறி மாறி பேசுறதும் தான் தப்பு. அந்த மாதிரி மாறி பேசுறதுக்கும் நிக்கிறதுக்கும் எனக்கு தெரியாதுங்க.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உங்ககிட்ட தனியாக பேசணும்னு மனசுக்குள்ள தோணுச்சு. அதனால தான் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் வெளியே அனுப்பி வச்சிருக்கேன்.
அதான் நான் சொன்னது கரெக்ட் தான். உங்ககிட்ட இப்ப யதார்த்தம் மொத்தமா குறைஞ்சு போயாச்சு.
அப்படி எல்லாம் இல்லை பொன்னி,
அப்புறம் நான் என்னன்னு சொல்றது? கட்டின பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு மத்தவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுமா?
சூழ்நிலை அப்படி, வேற வழி தெரியல. இதுல எப்படி யதார்த்தம் இல்லாமல் போகும்?
சரி விடுங்க. இப்ப என்ன பேசணும், என்ன சொல்லணும்?
புரிஞ்சிக்கணும்.
என்ன புரிஞ்சுக்கணும்? எப்படி, எந்த விதத்துல புரிஞ்சுக்கணும்?
வேணாம், அவங்க எல்லாரையும் ஒரு நம்பிக்கையில வெளியே அனுப்பியிருக்கேன். அப்பா அம்மா பேசி சமாதானமா இருப்பாங்கன்ற நம்பிக்கையில அவங்க திரும்ப வருவாங்க.
வரட்டும், திரும்ப வீட்டுக்கு வந்துதானே ஆகணும்.
அப்படி வர்றவங்கள மறுபடியும் அப்செட் பண்ண வேணாம்.
சரி, வேற என்ன பண்ணலாம் அதை நீங்களே சொல்லுங்க.
நாம சமாதானமாயிட்டு தான் சொல்லிக்கலாம். உன்னோட முறைப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
எப்படிங்க, எப்படி என் மூஞ்ச பார்த்து உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது?
நான் எங்கேயும் எப்பவும் எந்த தப்பும் பண்ணலன்ற நம்பிக்கை தான் என்னை இப்படிலாம் பேச வைக்குது.
அதானே, தப்பு செய்யறவங்களுக்கு எப்பவுமே அது தப்புன்னு தெரியாதுல்ல.
பொன்னி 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 நில்லு பொன்னி. மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே நான் போக விரும்பல. இங்க பாரு, உன்னோட வெறுப்பு வட்டத்துக்குள்ள என்ன வேணா நிக்கவை. வீட்டில் இருக்கவங்க யாரையும் அதுக்குள்ள தள்ளி விடாத. பொன்னி, குழந்தைங்களை மனசுல வச்சுக்கிட்டு பேசு.
என்ன சந்துரு, உள்ள போகாம இங்கே நின்னுட்ட?
ஆ ஆ உள்ள போய் தான் ஆகணுமா?
டேய்
டேய், என்னடா கேள்வி இது? வீட்டுக்குள்ள வந்தா உள்ள போய் தான் ஆகணும். வாடா, வாங்கம்மா, வாமா,
போ
அது
வாடானா.
அண்ணே வாண்ணே.
போடா, வா பிரியா.
அப்பா அம்மா கிட்ட பேசி சமாதானம் பண்ணியிருப்பாரா? என்ன பண்றது பாப்போம்.
செம்ம ஜாலியா விளையாடிட்டு இருந்தீங்கல்ல? ஏன் தயங்கி தயங்கி வர?
சூப்பர். ஜெயின் வீல்ல சுத்தினதை விட இப்பதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ராஜாராம், உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.